சென்னை வியாசர்பாடியில் 120 மின்சார பேருந்துகள் தற்பொழுது தொடங்கப்படுகிறது. பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். அது தொடர்பான நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். 120 மின்சார பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். சென்னை வியாசர்பாடியில் தற்பொழுது இந்த நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. 120 மின்சார பேருந்து சேவை இன்று முதல் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அது தொடர்பான நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மின்சார பேருந்து சேவையை தொடங்கி வைக்கிறார். 120 தாழ்த்தள பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். சென்னை வியாசர்பாடியில் இந்த நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்போது இன்று 120 தாழ்த்தள மின்சார பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
ஒரு நவீன சுற்றுச்சூழலுக்கு உகந்த நகரமாக மாற்றுவதற்கு பல்வேறு வருடங்களுக்காக மகத்தான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் சோதனையுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம். சென்னை வியாசர்பாடியில் போக்குவரத்து துறை சார்பில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் 47.50 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள வியாசர்பாடி மின்சார பேருந்து.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வியாசார்பாடி பணிமனையில் 32 சார்ஜர்கள் அமைக்கப்பட்டுள்ள 120 தாழ்த்தள மின்சார பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். தற்பொழுது அது தொடர்பான நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். சீட் பெல்ட் வசதியுடன் 39 இருக்கைகள் இந்த பேருந்துகளில் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் எரிபொருள் செலவை குறைக்கவும் காற்று மாசை கட்டுப்படுத்தவும் நோக்கத்தில் இந்த மின்சார பேருந்து சேவையை தற்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த சேவையை தொடங்கி வைத்து வருகிறார். அது தொடர்பான நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். சென்னை வியாசர்பாடி பணிமனையில் 160 தாழ்த்தள பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். வியாசர்பாடி பணிமனையில் 32 சார்ஜர்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருக்கைகளின் கீழ் செல்போன் சார்ஜ் செய்யும் வசதியும் இந்த மின்சார பேருந்தில் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. சீட் பெல்ட் வசதியுடன் 39 இருக்கைகள் இந்த மின்சார பேருந்தில் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. எரிபொருள் செலவை குறைக்கவும் காற்று மாசை கட்டுப்படுத்தும் நோக்கில் மின்சார பேருந்து சேவை தொடங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த மின்சார பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். சென்னை வியாசார்பாடியில் அது தொடர்பான நிகழ்ச்சி நடைபெற்று வரக்கூடிய அந்த நேரலையை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது மின்சார பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்து வருகிறார். இந்த நிகழ்வுகள் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ள இருக்கிறார்கள், முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை வியாசார்பாடியில் போக்குவரத்து துறை சார்பில் மாநகர போக்குவரத்து கழகத்தில் 47.50 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள வியாசார்பாடி மின்சார பேருந்து பணிமனையை தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். மேலும் சென்னையில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்கில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் முதற்கட்டமாக 207 கோடியே 90 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 120 புதிய மின்சார பேருந்துகள் இயக்கத்தையும் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருக்கிறார். இந்த மின்சார பேருந்துகள் தாழ்த்தர மின்சார பேருந்துகளாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன.
பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் இந்த பேருந்துகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 12 மீட்டர் நீளம் கொண்ட பேருந்தின் தரை உயரத்தை 400 மில்லி மீட்டரில் இருந்து 200 மில்லி மீட்டராக குறைக்கும் தொழில்நுட்பம் இந்த பேருந்தில் பொருத்தப்பட்டிருக்கிறது. பேருந்தில் மொத்தமாக 39 இருக்கைகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து இருக்கைகளிலும் சீட் பெல்ட் வசதிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முதியோர் மாற்றுத்திறனாளிகள் பயணிகளுக்கென தனி இருக்கைகள், மாற்றுத்திறனாளிகள் முதியோர்கள் அமரும் இடம், சர்க்கர நாற்காலியை ஏற்றுவதற்கும் சாய்வு பலகை நிறுத்துவதற்காக தனி இடம், பிரத்யேக லாக் மற்றும் சீட் பெல்ட் வசதி, ஒவ்வொரு இருக்கையின் கீழ் செல்போன் சார்ஜ் செய்யும் வசதி, பேருந்தின் 5 CCTV கேமராக்கள், ஒரு பின்புற கேமரா மற்றும் பயணிகளின் எண்ணிக்கையை கணக்கிட 2 பிரத்யேக கேமராக்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. 13 இடங்களில் அவசர கால பொத்தான்கள் மற்றும் அவசர நிறுத்த கோரிக்கை பொத்தான்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. GPS கருவி பொருத்தப்பட்டு ஒலி அறிவிப்பும் பேருந்து உட்புறத்தில் LED display போர்டும் அடுத்து வரும் பேருந்து நிறுத்தத்தை தெரிந்து கொள்ள வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. வியாசர்பாடி பணிமனையை பொறுத்தவரையில் 32 சார்ஜ் மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் 32 பேருந்துகளை சார்ஜ் செய்யக்கொள்ள முடியக்கூடிய வகையில் அந்த வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முழுமையாக ஒரு பேருந்துக்கு சார்ஜ் செய்தால் 200 முதல் 250 கிலோமீட்டர் வரை இயங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு டீசல் பேருந்தும் ஒரு கிலோமீட்டருக்கு தோராயமாக 755 கிராம் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுகிறது. ஆனால் மின்சார பேருந்துகளை பயன்படுத்துவதன் மூலம் கார்பன் உமிழ்வை குறைத்து காற்றின் தரத்தை கணிசமாக மேம்படுத்தக்கூடிய வகையில் இந்த பேருந்து என்பது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக சென்னையை பொறுத்தவரையில் 120 புதிய மின்சார பேருந்துகள் இயக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் சற்று நேரத்தில் கொடியசைத்து தொடங்கி வைக்க இருக்கிறார். தொடர்ச்சியாக 2025ஆம் ஆண்டிற்குள் சென்னையில் 625 பேருந்துகளை இயக்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 5 பணிமனைகளில் இருந்து இந்த புதிய மின்சார பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. முதற்கட்டமாக வியாசார்பாடியில் 120 பேருந்துகளின் சேவையை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், போக்குவரத்து துறை செயலாளர், மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் மற்றும் தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.